யோசேப்பு என்கிற தளத்திலிருந்து மரியாவை முன்வைக்கிறார். ஆனால் மரியாவை முன்வைத்தாலும் மரியாவுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கிறார். என்ன குழந்தை பிறந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அதை நாம் இறைவனுக்கு காணிக்கையாக கொடுப்போம். இரண்டு பாரம்பரியங்கள் இருக்கிறது. ஒன்று நாசரேத்து பாரம்பரியம், இன்னொன்று எருசலேம் பாரம்பரியம். இனி உங்கள் பொறுப்பு தான். இந்த குழந்தைக்கு கல்வி அறிவு எல்லாம் உங்கள் பொறுப்பு. எருசலேமில் இருக்கிற அந்த ஆலயங்கள் அத்தனையும் நொறுக்கப்பட்ட அந்த காலத்தில் ஜலாலுதீன் இந்த ஆலயத்தை மட்டும் அவன் தொடவில்லை. மரியே வாழ்க. கடந்த பகுதியிலே அன்னை மரியாளை பற்றிய பொது முன்னுரையும் விவிலியத்திலே மறைமுகமாக அன்னை மரியாவை சுட்டி காட்டுகின்ற நான்கு பகுதிகளையும் பற்றி விரிவாக பார்த்தோம். இப்பொழுது அன்னை மரியாவினுடைய குழந்தை பருவ நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். மரியாவை பற்றிய குழந்தை பருவ நிகழ்வுகள் விவிலியத்தில் இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். விவிலியம் அவருடைய குழந்தை பருவத்தை பற்றி சொல்வதில்லை. அவர் யோசேப்போடு மன ஒப்பந்தமான அந்த நிகழ்விலிருந்து தான் சுட்டி காட்டுகிறது. எனவே அன்னை மரியாவுடைய பிறப்பு, அவருடைய குழந்தை பருவம், அவருடைய மன ஒப்பந்தம், இதுவரை இந்த பகுதியிலே நாம் சற்று சிந்தனைகளை முன்வைத்து பார்ப்போம். அன்னை மரியாளுடைய குழந்தை பருவம் என்றவுடனே நமக்கு முன்னால் வருவது திருமுறைக்கு முறை சாராத திருமுறை சாராத நூட்கள். நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டினேன், ஏறக்குறைய நான்கு நூட்கள் இருக்கிறது. புனித யாக்கோப்பின் துவக்க நற்செய்தி, the Proto Evangelium of Saint James, இரண்டாவது தோமையாரின் குழந்தை பருவ நற்செய்தி, இந்த Infancy Gospel of Saint Thomas, மூன்றாவது மரியாவின் பிறப்பு நற்செய்தி, the Gospel of the Nativity of Mary, நான்காவது அரேமிய அராபிய மொழியிலே உள்ள மரி மீட்பரின் குழந்தை பருவ நற்செய்தி, the Arabian Gospel of the Infancy Narrative of the Redeemer or Saviour. அந் ஆக இந்த நான்கு புத்தகங்கள் வழியாகத்தான் அன்னை மரியாவுடைய பிறப்பு அல்லது குழந்தை பருவம் அல்லது அவருடைய மன ஒப்பந்தம் இதை பற்றிய செய்திகள் வருகின்றது. அதுவும் குறிப்பாக இந்த Proto Evangelium of Saint James இருபத்தைந்து அதிகாரங்கள் இருக்கிறது. அதில் மரியாவுடைய குழந்தை பருவத்தை பற்றிய ஒரு விரிவான செய்திகள் நமக்கு கிடைக்கின்றது.
ஒன்றை நாம் மனதில் வைக்க வேண்டும். அன்னை மரியாவுடைய குழந்தை பருவத்தை பொறுத்தமட்டில் இரண்டு பாரம்பரியங்கள் இருக்கிறது. ஒன்று நாசரேத்து பாரம்பரியம், இன்னொன்று எருசலேம் பாரம்பரியம். அப்படி என்றால் என்ன பொருள் என்றால், யோயாக்கிம் அன்னா அவர்களுடைய வீடு நாசரேத்தில் இருந்தது, அங்குதான் குழந்தை பிறந்தது, அங்குதான் அவருடைய வளர்ப்பு இருந்தது. இன்னொரு பாரம்பரியம் எருசலேம் பாரம்பரியம். அன்னை மரியாவுடைய வீடு எருசலேமில் இருந்தது, அதாவது யோயாக்கிம் அன்னாவுடைய வீடு, அங்குதான் அவர் பிறந்தார், அங்குதான் அவர் வளர்ந்தார், அங்குதான் அவருடைய மன ஒப்பந்தம் நிகழ்ந்தது. ஆக இந்த இரண்டு பாரம்பரியங்களும் நமக்கு முன்னால் நிற்கின்றன. Proto Evangelium of Saint James, Infancy Gospel of Saint James, அதாவது யாக்கோபுடைய குழந்தை பருவ நற்செய்தி ஏறக்குறைய நமக்கு எருசலேம் பாரம்பரியத்தை ஒட்டி போவது போல தான் செய்திகளை தருகிறது. அந்த அளவில் பார்த்தோம் என்றால் யோயாக்கிம் அன்னா இவர்கள் எருசலேமிலே வீடு வைத்திருக்கிறார்கள். அங்கே செல்வந்தராக இருக்கிறார். எந்த அளவுக்கு என்றால் அவர் கோவிலிலே காணிக்கை ஒப்புக் கொடுக்கின்ற போது ஒரு மடங்கல்ல இரண்டு மடங்காக காணிக்கை ஒப்புக் கொடுப்பதாக பாரம்பரியம் சொல்கிறது. Infancy Gospel of Saint James, யாக்கோப்பினுடைய குழந்தை பருவ நற்செய்தி இதை விரிவாகவே சொல்கிறது. அப்படி ஒரு முறை அவர் காணிக்கை கொண்டு போகின்ற போது ரூபல் என்கிற குரு என்ன சொல்கிறார், நீ வந்து இறைவனுக்கு பலி ஒப்பு கொடுக்கவே தகுதி இல்லாதவன், என்றால் உனக்கு குழந்தை இல்லை. குழந்தை பேறு என்பது யூத இனத்திலே இஸ்ராயல் இனத்திலே மிக மிக முக்கியம். குழந்தை இல்லாதவர்கள் விண்ணகத்துக்கே போக முடியாது என்கிற சிந்தனையெல்லாம் அவர்களுக்கு இருந்தது. குழந்தை பேறு உள்ளவர்கள் மட்டும்தான் விண்ணகத்துக்கு போக முடியும். எனவே ஒரு ஆணோ பெண்ணோ தனக்கு குழந்தை பேறு இல்லாவிட்டால் அவர்கள் படும்பாடு பெரும்பாடு. இந்த சூழ்நிலையில்தான் இந்த இழிச்சொல் அவருடைய காது விழுந்ததும் அவருக்கு வேதனையாக மாறுகிறது. உடனே அவர் அங்கிருந்து கோவிலிலிருந்தே புறப்பட்டு வனாந்தரத்துக்கு போகிறார். நாற்பது நாட்கள் உண்ணா நோன்பிருந்து, இரவும் பகலும் உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்புகிறார் இறைவனிடத்தில். இப்பொழுது அண்ணா வீட்டிலே இருக்கிறார். அண்ணாவுக்கு என்ன நடந்தது என்றே தெரியாது. கணவன் என்ன ஆனார், இருக்கிறாரா உயிரோடு இல்லையா? எந்த அளவுக்கு என்றால் யாக்கோபு நற்செய்தி சொல்லுகிறது, அவர் வந்து விதவை கோல சூழலிலும் அதே போல குழந்தை பேறு இல்லாத சூழல், இந்த ரெண்டு சூழலிலும் அவர் அவருடைய உள்ளம் நொந்து வெந்து அழுகிறது, புலம்புகிறது. அவர் உண்ணாமல் இருக்கிறார், அழுது புலம்புகிறார். அவருடைய வேலைக்கார பெண் வந்து அவருக்கு உற்சாகப்படுத்துகிறார், அவருக்கு நம்பிக்கை கொடுக்கிறார், நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்று. இந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையில்தான் அண்ணா வந்து தோட்டத்திலே நடமாடி கொண்டிருக்கிறார். வானதூதர் காட்சி கொடுக்கிறார். எப்படி அன்னை மரியாளுக்கு வானதூதர் கபிரியேல் தூதர் தோன்றி உனக்கு மீட்பர் பிறக்கப் போகிறார் என்று சொன்னார், அதே போல ஒரு சூழலிலே அவருக்கு காட்சி கிடைக்கிறது. உனக்கு குழந்தை பிறக்கப் போகிறது என்கிற செய்தி. என்ன குழந்தை என்று தெரியாது. ஆனால் இந்த செய்தி கிடைத்தவுடனே இதே செய்தி வனாந்தரத்தில் இருக்கிற யோயாக்கிற்கும் சொல்லப்படுகிறது. யோயாக்கிம் வீட்டுக்கு வருகிறார். இருவரும் ஒன்றிணைந்து ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். என்ன குழந்தை பிறந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அதை நாம் இறைவனுக்கு காணிக்கையாக கொடுப்போம், அர்ப்பணிப்போம். இஸ்ராயலை பொறுத்த மட்டில் ஆண் குழந்தை, தலைச்சன் குழந்தை வந்து இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் இந்த தாய் தந்தையர், அன்னை மரியாளுடைய பெற்றோர் என்ன செய்கிறார்கள்? அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நான் அர்ப்பணிக்கிறேன். குழந்தை பிறக்கிறது, அழகிய பெண் குழந்தை. உண்மையிலே அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அந்த குழந்தை தன்னுடைய ஆறு மாதத்திலேயே ஏழு படிகளை தாவுகிறதாம். யாக்கோப்பு தன்னுடைய நற்செய்தியிலே சொல்கிறார், ஏழு படிகளை தாவியது. அந்த அளவுக்கு என்றால் அது உற்சாகம் உள்ள குழந்தை, நல்ல வலுவான குழந்தை, எல்லாவற்றிலும் ஒரு முதிர்ச்சி இருக்கிறது. அவருடைய முதல் பிறந்த நாளை மூப்பர்கள் குருக்கள் எல்லாம் கூடி மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அந்த அளவுக்கு அதை பெருமையாக கொண்டாடுகிறார்கள். குழந்தைக்கு மூன்று வயதான பிறகு அந்த குழந்தையை கோவிலுக்கு அழைத்துச் செல்கிறார்கள். கோவிலிலே மூப்பர்கள் கையில் ஒப்படைக்கிறார்கள். இனி உங்கள் பொறுப்பு தான், இந்த குழந்தைக்கு கல்வி அறிவு எல்லாம் உங்கள் பொறுப்பு தான். அதாவது பெண் கல்வி இல்லாத ஒரு காலகட்டத்தில் பெண்கள் வேதம் கற்கக்கூடாது, மறைநூலை வாசிக்கக்கூடாது என்கிற ஒரு சூழல் இருந்த நாட்களிலேயே அன்னை மரியாளை மறைநூலிலும் யூத சட்டத்திலும் தேர்ந்தவராக வளர்க்கக்கூடிய ஒரு சூழல் ஆலயத்திலே கிடைக்கிறது. பனிரெண்டு வயது வரை ஆலயத்திலே அவர் கற்கிறார், மறைநூலை வாசிக்க கற்றுக்கொள்கிறார். அப்படி என்றால் அன்னை மரியாளுக்கு எபிரேயம் தெரிந்திருக்கிறது, அங்கு அவர்கள் பயன்படுத்திய அரமேயம் தெரிந்திருக்கிறது, ஆலயத்தில் அவர் கற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே அவர் அறிவியலி அல்ல அன்னை மரியா, எல்லா ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பெண்ணாக அங்கே அவருக்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. பனிரெண்டு வயது நிரம்பிய போது யோயாக்கியமையும் அண்ணாவையும் மூப்பர்கள் அழைக்கிறார்கள். உங்கள் குழந்தைக்கு பதினெண்டு வயது, பனிரெண்டு வயது பெரியவளாக போகிறார், இனிமேல் ஆலயத்தில் இருப்பது சிறப்பல்ல, எனவே நீங்கள் வீட்டுக்கு அழைத்து செல்லுங்கள், இவருக்கு நீங்கள் உரிய கணவரை தேர்ந்தெடுங்கள். ஆனால் இவர்கள் சொல்லுகிறார், நாங்கள் ஆலயத்துக்கு அர்ப்பணித்து விட்டோம், ஆனால் இங்கே குறுக்கே நிற்பது குழந்தை பேறு இல்லாத சூழ்நிலையில் ஒரு பெண் இருக்கக்கூடாது, அல்லது ஒரு குடும்பம் இருக்கக்கூடாது, ஒரு தாய் தந்தை இருக்கக்கூடாது. எனவே இவர்கள் இந்த குழந்தைக்கு மணவாளனை பார்க்கிறார்கள். ஆக இந்த சூழல்கள் எல்லாம் நமக்கு எந்த பாரம்பரியத்தை இணைத்து பேச நம்மை நமக்கு அழைப்பு விடுக்கிறது என்றால் எருசலேம் பாரம்பரியம். இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒன்றை சுட்டிக்காட்ட வேண்டும். இன்றைக்கும் எருசலேமுக்கு நாம் சென்றோம் என்றால் ஸ்டெஃபான் கேட் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்தேவான் வாயில், அதனுடைய வலப்புறம், அதிலிருந்து நூறு அடிக்குள்ளாக நூற்றி ஐம்பது அடிக்குள்ளாகவே யோயாக்கிம் அண்ணா அவர்களுடைய வீடு அல்லது அன்னை மரியா பிறந்த வீடு என்கிற ஒரு பலகை இருக்கிறது. எருசலேம் ஆலயத்தினுடைய வடக்கு பகுதி, அந்த ஆலயத்தினுடைய வடக்கு பகுதியிலே மிக அருகிலே, ஆலயத்துக்கு அருகிலே இந்த வீடு இருக்கிறது. நான்காம் நூற்றாண்டிலே பைசாந்தியர்கள் வந்து அந்த இடத்திலே ஒரு அழகிய ஆலயத்தை கட்டினார்கள். பைசாந்தியர்கள் வந்து கிறிஸ்தவ அரசர்கள். நான்கு கான்ஸ்டன்டைனுடைய காலத்திலிருந்து தொடங்கி கிபி முன்னூற்றி இருபத்தைந்திலிருந்து அறுநூற்று முப்பத்தொம்போது வரை ஆண்டவர்கள் தான் பைசாந்தியர்கள், கிறிஸ்தவ பேரரசர்கள். இவர்களுடைய காலத்திலே ஒரு அழகிய ஆலயம் இங்கே கட்டப்பட்டது. அதனுடைய சிதைவுகள் எல்லாம் இன்றைக்கும் நாம் பார்க்கலாம். அதன் பிறகு பாரசீகர்களால் இந்த ஆலயம் சுக்குநூறாக உடைத்து நொறுக்கப்பட்டது. மீண்டும் பதினொன்றாம் நூற்றாண்டிலே சிலுவை போரர்கள் வந்தபோது ஒரு அழகிய ஆலயம் கட்டினார்கள். அந்த ஆலயத்திலே இன்றைக்கும் நாம் பாடல் பாடினால் அது எதிரொலிக்கும், நாலாபுரமும் எதிரொலிக்கும். மிக அழகிய இசை போல அது அமையும். அந்த அளவுக்கு அக்யூஸ்டிக், அந்த இசையினுடைய நாதங்கள் எல்லாம் அப்படியே ஒருங்கிணைந்து செல்வது போல நமக்கு ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடிய சூழல் அந்த ஆலயத்தில் இருக்கிறது. எனவே அழகிய ஒரு ஆலயத்தை சிலுவை போர் வீரர்கள் கட்டினார்கள் பதினொன்றாம் நூற்றாண்டிலே. பனிரெண்டாம் நூற்றாண்டிலே ஜலாலுதீன் அந்த ஆலயத்தை சுக்கு நூறாக உடைத்தான். ஆயிரத்து நூற்றி எண்பத்தி ஏழு மறக்க முடியாத ஆண்டு எருசலேமில். எருசலேமில் இருக்கிற அந்த ஆலயங்கள் அத்தனையும் நொறுக்கப்பட்ட அந்த காலத்தில் ஜலாலுதீன் இந்த ஆலயத்தை மட்டும் அவன் தொடவில்லை. எல்லா ஆலயங்களையும் அவன் நொறுக்கினான். ரெண்டு ஆலயங்கள் மட்டும்தான் தப்பித்தது எருசலேமில். ஒன்று இயேசு பிறந்த ஆலயம், இன்னொன்று இந்த அன்னை மரியாளுடைய பிறந்த இல்லம் இருந்த அந்த ஆலயம். அந்த ஆலயத்தை இஸ்லாமிய பள்ளியாக மாற்றினான். அதன் பிறகு அது இஸ்லாமியர்களுடைய பயன்பாட்டில் இருந்தது. ஏறக்குறைய பதினான்காம் நூ பதினான்காம் நூற்றாண்டு வரை அது பயன்பாட்டில் இருந்தது. அதன் பிறகு அது மங்கிவிட்டது, அதனுடைய பயன்பாடு இல்லாமல் போய்விட்டது. மீண்டும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்த ஆலயம் கிறிஸ்தவர்களுடைய கைக்கு வருகிறது. அதை பின்னால் வந்த துறவிகள், வெள்ளை துறவிகள், வெள்ளை பாதிரிகள் என்று சொல்வார்கள். அவர்கள் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய கைக்கு வந்தபோது அதை மிக அழகிய ஆலயமாக அவர்கள் கட்டி எழுப்பினார்கள். அந்த பழைய சிலுவை போர் வீரர்கள் கட்டிய ஆலயத்தினுடைய மெருகு குறையாமல் ஒரு அழகிய ஆலயமாக இன்றைக்கு காட்சியளிக்கிறது. அதுதான் அன்னை மரியாள் பிறந்த வீடு. இன்றைக்கும் அந்த ஆலயத்தினுடைய குகை பகுதி கீழ்த்தளத்தில் இருக்கிறது. அங்கே அண்ணா குழந்தை குழந்தை மரியாவை கையில் பிறந்த உடனே கையில் தூக்கி வைத்து கொண்டிருக்கிற ஒரு படம் இருக்கிறது. ஆக இந்த எருசலேம் பாரம்பரியம் அன்னை மரியாவை எருசலேமிலே வளர்ந்தவராக வாழ்ந்தவராக நமக்கு அடையாளம் காட்டுகிறது. இன்னொரு பாரம்பரியம் நாசரேத்து பாரம்பரியம். இந்த நாசரேத்து பாரம்பரியம் என்ன சொல்கிறது? நாசரேத்திலே யோயாக்கிம் அண்ணாவுக்கு வீடு இருந்தது. அங்குதான் மரியா பிறந்தார். அங்குதான் அவருடைய குழந்தை பருவம் நிகழ்ந்தது. அவருடைய மண ஒப்பந்தம் கூட அங்குதான் நிகழ்ந்தது என்கிற அந்த கூற்றை சொல்கிறது. ஏறக்குறைய நம்முடைய விவிலிய சான்றை ஒட்டி பார்க்கிற போது நாசரேத்து பாரம்பரியம்தான் சரியான பாரம்பரியம் என்பது போல நமக்கு தெரிந்தாலும், ஆனால் அதிகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாரம்பரியமாக இருப்பது எருசலேம் பாரம்பரியம்தான். விவிலியத்தோடு இணைந்து போவது நாசரேத்து பாரம்பரியம் என்றால் நமக்கு நன்றாக தெரியும். அன்னை மரியாளுக்கு யோசேப்போடு மன ஒப்பந்தமாகி கூடி வாழ்ந்த அந்த இடம் வந்து நாசரேத்து. லூக்கா நற்செய்தியாளர் அங்கிருந்து தான் அவர்களை பெத்லகேமுக்கு அழைத்து வருகிறார். பெத்லகேமிலே அவர்கள் பெயர் பதிவு செய்வதற்கு நாசரேத்திலிருந்து அழைத்து வருகிறார். அப்படி என்றால் யோயாக்கிமும் அண்ணாவும் வாழ்ந்த இடம் வந்து நாசரேத்தில் தான் இருக்க வேண்டும். ஆக இந்த ரெண்டு பரிய பாரம்பரியங்களும் ஒன்றுக்கொன்று முரண்படாமலும் ஒன்றுக்கொன்று விட்டு கொடுக்கப்படாமலும் இந்த அன்னை மரியாளுடைய பிறப்பை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இங்கே நாம் அன்னை மரியாளை பற்றி ஒரு சிந்தனை கதை வழியாக கூட நாம் சுட்டி காட்டலாம். குறிப்பாக இந்த Proto Evangelium of Saint James, யாக்கோப்பினுடைய குழந்தை பருவ நற்செய்தி ஒரு அழகிய செய்தியை சொல்லுகிறது. எந்த அளவுக்கு என்றால், அன்னை மரியாளுக்கு பன்னிரண்டு வயது ஆகிவிட்டது. நம்ம ஏற்கனவே சொன்ன மூப்பர்கள் எல்லாம் இனி இவருக்கு ஒரு நல்ல மணவாட்டிய ம மணவாளனை பார்த்து திருமணம் செய்யுங்கள் என்கிற செய்தி சொல்லப்படுகிறது. உடனே யோயாக்கிம் பணக்காரர், எனவே அன்னை மரியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சுயவரத்தையே நடத்துகிறார். யார் வேண்டுமானாலும் அன்னை மரியாளை திருமணம் செய்து கொள்ளலாம், உங்களில் அவர் யாரை விரும்புகிறாரோ திருமணம் செய்து கொள்கிறாம் என்கிற ஒரு செய்தி அறிவிக்கப்படுகிறது ஊரெல்லாம் உலகெல்லாம். உடனே பல பேர் வருகிறார்கள்.
அன்னை மரியாளை திருமணம் செய்வதற்கு யோசேப்பும் செல்கிறார். ஒரு கம்பை எடுத்துக்கொண்டு போகிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார், யாருடைய கம்பில் பூ தளிர்க்கிறதோ அவர்தான் என்னுடைய மகளுக்குரிய மணவாளன் என்று சொல்கிறார். எல்லா கம்புகளும் வாங்கப்படுகிறது. மீண்டும் ஒவ்வொரு கம்பாக அங்கு வந்த அத்தனை பேருக்கும் கொடுக்கப்படுகிறது. ஏறக்குறைய எல்லா கம்புகளும் கொடுக்கப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில கம்புகள் மட்டும்தான் எஞ்சி இருக்கிறது. அதுவரை எந்த கம்பிலும் பூ மலர்ந்ததாக இல்லை. யோசேப்பு வருகிறார். அவருக்கு கம்பு கொடுக்கப்படுகிற போது அவருடைய கம்பு லில்லி மலர் போல அங்கே பூ மலர்கிறது. அதுதான் அன்னை மரியாளுடைய கணவராக இருக்க தகுதியுடையவர் யோசேப் என்கிற அந்த சிந்தனையை அங்கே ஏற்படுத்துகிறது. அப்பொழுதுதான் மன ஒப்பந்தம் நிகழ்ந்ததாக இந்த யாக்கோப்பினுடைய நற்செய்தி ரொம்ப நளினமாக இந்த கதையை நமக்கு சொல்கிறது. எந்த எப்படி யோசேப்புக்கும் மரியாவுக்கும் மன ஒப்பந்தம் நிகழ்ந்தது, அவர்கள் எப்படி கணவன் மனைவி என்கிற சூழலுக்கு வருகிறார்கள் என்கிற செய்தியை ஏறக்குறைய ஒரு நகைச்சுவை என்று இதை சொல்லுவதா அல்லது இதை ஒரு புனைக்கதை என்று சொல்லுவதா, என்ன இருந்தாலும் யோசேப்புக்கும் மரியாவுக்கும் நாசரேத்தூரிலே மன ஒப்பந்தம் ஆன இந்த நிகழ்ச்சியை இந்த செய்தி வழியாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆக இந்த அளவுக்கு அன்னை மரியாளுடைய பிறப்பு, குழந்தை பருவம், அவருடைய இளம்பெண்ணாகிற அந்த சூழல், அவருடைய மன ஒப்பந்தம் வரை இந்த பகுதியை நாம் நிறைவு செய்கிறோம். இனி நாம் அடுத்த பகுதிக்கு அவருடைய இளம்பெண் என்கிற சூழலில் அவருடைய வாழ்க்கை எப்படி விவிலியத்தோடு தொடர்புபடுத்தப்படுகிறது என்கிற பகுதியை நாம் கடந்து செல்வோம். இளம்பெண் மரியா என்கிற இந்த பகுதியிலே நாம் விவிலியத்தினுடைய ஆதாரங்களை வைத்து சில விளக்கங்களை பார்க்க போகிறோம். நம்முடைய சிந்தனை விவிலியத்தை அடிப்படையாக கொண்டு செல்லப்போகிறது. இளம்பெண் மரியா என்கிற போது அவருடைய மன ஒப்பந்த நாட்களிலிருந்து அவர் குழந்தையை பெற்றெடுக்கிற அந்த காலங்கள் வரை மத்தேயு நற்செய்தியும் லூக்கா நற்செய்தியும் நமக்கு முதல் இரு அதிகாரங்களை இந்த பகுதிக்கு சிறப்பு பகுதியாக தருகின்றன. மத்தேயு நற்செய்தி ஐந்து பகுதிகளை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. லூக்கா நற்செய்தி எட்டு பகுதிகளை நமக்கு இந்த செய்தியில் தருகின்றது. மத்தேயு நற்செய்தியை பொறுத்தமட்டில் நாம் பார்த்தோம் என்றால், மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து மத்தேயு நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று மூன்று வரை மரியாளுக்கு எப்படி மன ஒப்பந்தமானது, குழந்தையை அவர்கள் எப்படி பெற்றெடுக்கிறார்கள், அதன் பிறகு எகிப்துக்கு போகிறார்கள், மீண்டும் எகிப்திலிருந்து திரும்பி வருகிறார்கள், நாசரேத்திலே தங்குகிறார்கள் என்கிற செய்திதான் இங்கே மத்தேயு நற்செய்தி வழியாக நமக்கு கிடைக்கிற செய்திகள். லூக்கா நற்செய்தியை பொறுத்த மட்டில் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு வரை. ஆக இயேசுவினுடைய பிறப்பு முன்னறிவிப்பு, மரியா எலிசபெத்தை சந்தித்தல், மரியாவுடைய புகழ் பாடல், இயேசுவினுடைய பிறப்பு, இடையர்கள் குழந்தையை சந்திக்க வருதல், வானதூதர் பாடல், குழந்தைக்கு எட்டாம் நாள் விருத்த சேதனம், இயேசுவை கோவிலில் அர்ப்பணித்தல், கோவிலில் சிறுவன் இயேசு ஆகிய இந்த பகுதிகளை உள்ளடக்கி லூக்கா நற்செய்தியாளர் இளம்பெண் மரியாவை நமக்கு முன்னால் அறிமுகப்படுத்துகிறார். இதில் வேடிக்கை என்னவென்றால், மரியா மத்தேயு நற்செய்தியாளரும் லூக்கா நற்செய்தியாளரும் இரண்டு தளங்களிலிருந்து பேசுகிறார்கள். மத்தேயுவை பொறுத்த மட்டில் யோசேப்பு என்கிற தளத்திலிருந்து மரியாவை அறிமுகப்படுத்துகிறார். லூக்கா நற்செய்தியாளர் மரியா என்கிற தளத்திலிருந்து மரியாவுடைய இளமை பருவத்தை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். இளம் தாய் என்று கூட நாம் அவரை அழைக்கலாம். மத்தேயு நற்செய்தியை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒன்றாம் அதிகாரம் பதினாறு, மரியாவை வந்து யோசேப்புவையே மரியாவின் கணவர், அதாவது யோசேப்புவை தளமாக கொண்டிருந்தாலும் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்றால் மரியாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிறது. மரியாவின் கணவர் யோசேப்பு, மரியாவிடமிருந்து பிறந்தவரே கிறிஸ்து. அப்படி என்றால் யோசேப்பு என்கிற தளத்திலிருந்து மரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஒன்றாம் அதிகாரம் பதினாறு. மரியாதான் இங்கு அடித்தளம் போல தெரிகிறது நமக்கு. யோசேப்புவை அறிமுகப்படுத்துவது கூட மரியா வழியாக அறிமுகப்படுத்துகிறார். இயேசுவை அறிமுக அறிமுகப்படுத்துகிற போது கூட மரியா வழியாக அறிமுகப்படுத்துகிறார். அந்த நேரத்தில் தான் பதினெட்டிலிருந்து இருபத்தைந்து வசனங்களிலே மரியாவுக்கு மன ஒப்பந்தம் நிகழ்ந்த நிகழ்வையும், இவரை எப்படி யோசேப்பு பிறருக்கும் பிறர் அறியாமல் இவரை விலக்கிவிடலாம் என்கிற அந்த சிந்தனைக்கு வந்தார் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார். மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமணம் ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. ஆனால் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருக்கிறாள். ஆனால் யோசேப்புக்கு தெரியாது. எனவே யோசேப்பு மரியாவை மறைவாக விலக்கிவிட திட்டமிடுகிறார். அந்த நேரத்தில் தான் கனவில் ஆண்டவரின் தூதர் யோசேப்பிடம் தோன்றி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனென்றால் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். இந்த இடத்தில் தான் ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை அவர் முன்வைத்து பேசுகிறார். கண்ணு கருவுற்று ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார். வானதூதர் சொன்னவுடனே, கனவில் தோன்றி சொன்னவுடனே மனை மனைவியாக ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அவரோடு கூடி வாழவில்லை.
என்றும் கன்னியாக மரியா இருக்கிறார் என்பதற்கு ஒரு அழுத்தமான செய்தி போல இந்த பகுதி அமைகிறது. ஆக மரியாவை யோசேப்பு அறிமுகப்படுத்துவதற்கு மரியாவை முன்வைக்கிறார், இயேசுவை அறிமுகப்படுத்துவதற்கு மரியாவை முன்வைக்கிறார். மத்தேயு அத்தோடு நிற்கவில்லை, மரியாவை கன்னியாக நம் முன்னால் அறிமுகப்படுத்துகிறார். அவர் கன்னியாகவே இருந்து இயேசுவை பெற்றெடுக்கிறார் என்கிற செய்தியையும் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். அதைத் தொடர்ந்து ஞானிகள் பெத்லகேமுக்கு குழந்தை இயேசுவை சந்திக்க வருகிறார்கள். வீட்டிற்குள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். எனவே மரியாள் குழந்தையை கையில் ஏந்திய நிலையிலே அவருக்கு தங்களுடைய காணிக்கைகளை எல்லாம் கொடுக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தான் இந்த திருக்குடும்பத்திற்கு, மரியாள் சூசை இயேசு திருக்குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய சோதனை காலம். பெரிய ஏரோது வழியாக இந்த சோதனை வருகிறது. இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளையெல்லாம் கொல்ல வேண்டும் என்கிற உத்தரவு வருகின்றது. இதிலிருந்து தப்புவதற்காக எகிப்துக்கு தப்பி ஓடக்கூடிய ஒரு சூழல். இயேசு யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவோடு இரவாக எகிப்துக்கு புறப்பட்டு செல்கிறார். இதில் இன்னொரு செய்தி என்னவென்றால், இந்த நிகழ்வுகள் எல்லாம் எங்கே நிகழ்கிறது? பெத்லகேமிலே நிகழ்கிறது. அதுவும் யோசேப்பு மரியா வீட்டிலே நிகழ்கிறது. அப்படி என்றால் மத்தேயு எந்த பாரம்பரியத்தை அடிப்படையாக வைத்து பேசுகிறார் என்றால், மரியாளுடைய எருசலேம் பாரம்பரியத்தை அடிப்படையாக வைத்து பேசுகிறார். யோசேப்பினுடைய பிறந்த ஊரே பெத்லகேமிலே இருப்பது போலவே நமக்கு முன்வைக்கிறார். அங்கிருந்துதான் அவர் மரியாவை, எருசலேமில் உள்ள மரியாவை திருமணம் செய்தது போல ஒரு தோற்றத்தை நமக்கு உருவாக்கி தருகிறார் மத்தேயு. அதன் பிறகு எகிப்துக்கு தப்பி ஓடுகிறார்கள். அங்கு ஏழு ஆண்டுகள் இருந்த பிறகு, சில பாரம்பரியம் மூன்று ஆண்டுகள் என்று சொல்லுகிறது. அவர் ஏழு வயது நிரம்பிய போது அந்த குழந்தையை அவர்கள் மீண்டும், பெரிய ஏரோது இறந்த பிறகு மீண்டும் அவர்கள் எருசலேமுக்கு பெத்லகேமுக்கு அழைத்து வருகிறார்கள். ஆனால் அங்கு பெரிய ஏரோதை விட கொடியவன் அவனுடைய அவனுடைய மகன் அர்கெலாவு. எனவே அவன் ஆட்சி செய்கிறான் என்பதற்காக அவர்கள் பெத்லகேமுக்கு செல்லாமல் நாசரேத்திலே போய் தங்கினார்கள் என்று இந்த மத்தேயு நற்செய்தியாளர் நமக்கு மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். ஆக இளம்பெண் மரியாவை அறிமுகப்படுத்துகிற மத்தேயு அவரை எந்த பார்வையிலிருந்து நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் என்றால், யோசேப்பு என்கிற தளத்திலிருந்து மரியாவை முன்வைக்கிறார். ஆனால் மரியாவை முன்வைத்தாலும் மரியாவுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கிறார்.
யோசேப்பை அறிமுகப்படுத்துவதற்கே மரியாவைத்தான் முன்வைக்கிறார். குழந்தை இயேசுவை அறிமுகப்படுத்துவதற்கு மரியாவைத்தான் முன்வைக்கிறார். மரியாவுக்கு என்றும் கன்னி என்கிற அந்த உன்னதமான பெயரை கொடுத்து ஒரு அற்புதமான முறையிலே குழந்தையை அவர் பெற்றெடுப்பதாக நமக்கு முன்வைக்கிறார். ஆக இந்த சூழ்நிலையில் மரியாவை முன்னிலைப்படுத்துகின்ற ஒரு செய்தியைத்தான் நாம் மத்தேயு நற்செய்தியின் வழியாக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இதிலே இன்னொரு செய்தியை சொல்ல வேண்டுமென்றால், இந்த யாக்கோப்பினுடைய நற்செய்தி மரியா குழந்தை இயேசுவை யோசேப்பும் மரியாவும் எகிப்துக்கு அழைத்துச் சென்றபோது என்னென்னலாம் நிகழ்ந்தது என்பதை கதை கதையாக சொல்லுகிறார்கள். எந்த அளவுக்கு குழந்தை இயேசுவின் வழியாக மரியாள் பல்வேறு புதுமைகள் செய்வதற்குரிய ஒரு தூண்டுகோலாக இருந்தார். தொழுநோயாளி குணமாகிறார், இறந்தவர்கள் உயிர்க்கிறார்கள், பேய் பிடித்தவர்கள் எல்லாம் அங்கே குணமடைகிறார்கள். இங்கே இரண்டு கள்வர்களையும் இந்த யாக்கோப்பு நற்செய்தி அறிமுகப்படுத்துகிறது. தும்மாக்கூஸ் என்பவன் தான் இடப்புற கள்வன், தீத்தூஸ் என்கிறவன் தான் வலப்புற கள்வன். இந்த ரெண்டு கள்வர்கள் இயேசுவினுடைய அந்த வழிப்பயணத்திலே, எகிப்துக்கு செல்கிற வழிப்பயணத்திலே சந்தித்தார்கள். இதிலே தீத்து இயேசுவுக்கும் அந்த அன்னை மரியாள் யாக்கோ யோசேப்புக்கும் உதவி செய்தார்கள். அதனுடைய பேறுபலனாகத்தான் இறுதியாக இயேசு அவர்களுக்கு, உங்கள் இருவரையும் நான் சிலுவையிலே சந்திப்பேன், அந்த சிலுவையிலே ஒருவன் இடப்புறமும் வலப்புறமாக சந்திப்பேன், வலப்புற கள்வனுக்கு நான் நிச்சயம் விண்ணகத்திலே இடமளிப்பேன் என்று அப்பொழுதே சொல்வதாக இந்த யாக்கோப்பு நற்செய்தி நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. ஆக இந்த எகிப்திய பயணத்திலே பல்வேறு புதுமைகள் அன்னை மரியாளின் வழியாக, இயேசுவினுடைய உடையின் வழியாக நிகழ்ந்ததாக கூட இந்த யாக்கோப்பு நற்செய்தி நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. அதுவும் குறிப்பாக இந்த பயணத்திலே அவர்கள் எப்படியெல்லாம் வேதனை அனுபவித்தார்கள். சிறிய இவர்களுடைய இளம் குடும்பம், அன்னை மரியாளும் இளம் வயதினர், பனிரெண்டே வயது உடையவர், யோசேப்புக்கும் அதே ஒரு சூழல். இவர்கள் எப்படி இந்த பயணத்தை மேற்கொண்டார்கள், பயணத்தினுடைய கடுமை எப்படி இருந்தது என்பதையெல்லாம் இந்த யாக்கோப்பு நற்செய்தி மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. அதே வேளையிலே இவர்கள் பயணம் கடுமையாக இருந்தாலும் இவர்கள் வழியாக பல்வேறு நபர்கள் நன்மைகளை அடைந்தார்கள், வரங்களை பெற்றார்கள், அவர்கள் நலம் பெற்றார்கள் என்கிற செய்தியையும் இந்த யாக்கோப்பு நற்செய்தி நமக்கு சொல்ல தவறவில்லை. அப்படி என்றால் அன்னை மரியாள் இளம்பெண்ணாக இருந்தது மட்டுமல்ல, வரம் கொடுக்கின்ற பெண்ணாக, எல்லாருக்கும் அருள்வாளிக்கின்ற பெண்ணாக, அப்படி என்றால் அருள் நிறைந்தவளே என்று சொல்வதற்கு மிகவும் தகுதி படைத்தவராக நமக்கு மத்தேயு நற்செய்தியாளர் தன்னுடைய தொடக்க நிகழ்வுகளில் ஒன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் வரை மிக அழகிய அன்னை மரியாளுடைய ஓவியத்தை நமக்கு முன்னால் வரைந்து காட்டுகிறார். மரியே வாழ்க.